Yeah, actually today is a very happy day. Uh, happy friendship day. உங்கள் எல்லாருக்குமே ஹாப்பி ஃப்ரெண்ட்ஷிப் டே, because நான் டைம் அண்ட் அகெயின் சொல்லியிருக்கேன், through my life in the best and worst times media friends மட்டும்தான் நின்னீங்க. இன்றைக்கும் உங்களை சந்திக்கிறதுல வந்து ரொம்ப பெருமைப்படுறேன் இந்த மேடையில் நிற்கிறதுக்கு. எஸ்பெஷலி அந்தகன். ஆஹ் நிறைய பேசியிருக்கேன், நிறைய எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கேன், ஆனால் பத்தாது. ஏன்னா அந்த அளவுக்கு லவ் அந்த அளவுக்கு லவ் வந்து பிரசாந்துக்கும் அங்கிளுக்கும் அவ்வளோ லவ் இருக்கு, சுற்றி அவ்வளோ இருக்கு. I just told Prashanth actually, நாங்கள் உள்ளே வரும்போது எனக்கு திடீர்னு தோணுச்சு, there is one English sitcom serial ஒன்று, very big super hit, Everybody Loves Raymond அப்படின்றது பேர். I said, seriously, everybody loves Prashanth. There is no haters, absolutely no haters, and you deserve it. So very happy to be here. And Simran and I also go long way back, and she's absolutely stunning and gorgeous as ever, even better. <laughs> So yeah, Priya is one very sweet kid that I met recently. And uh, of course, எல்லாரும் மேடையில் இருக்கிற எல்லாருக்குமே happy to be here. And கண்டிப்பாக இந்த படம் வந்து ஒரு பெரிய blockbuster hit of this year கண்டிப்பாக ஆகும். I am also waiting to watch. கண்டிப்பாக தியேட்டர்ஸ்க்கு வந்து, ஆக்சுவலி ஃபைனலி அந்தகன் ரிலீஸ் லேட் ஆகுது, இதெல்லாம் போய் அந்தகன் ஃபிஃப்டீன்த் வர வேண்டியது சீக்கிரமாக லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும். நைன்த் ஆகஸ்ட் இன் தியேட்டர்ஸ். கண்டிப்பாக வந்து தியேட்டரில் பாருங்கள். Thank you.